ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் கவனிக்கணும். நாம் கவனிச்சுக்கலாம். ஜோசிகார்கிட்ட போனால் தான் இல்லை, இந்த வீடியோ பார்த்து தான் நாம் தெரியும். ஒவ்வொரு நாளும் நாம் எவ்வாறு இருக்கிறோம், ஏன் நம்மளால் முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்ல முடியல, நம்மளுக்கு ஏன் அதெல்லாம் முடங்கி போயிடுது, நம் பேச்சை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் ஏன் காரணம்? அப்போது நம்மளுக்கு காலம் நேரம் சரியில்லாத ஒரு காரணமாக அப்போ ரைட் ஓகே. இறைவன் நம்மளுக்கு கொடுக்குறாரா, குழந்தை பேர் கொடுக்குறாரா, திருமணம் பந்தம் எல்லாம் கொடுக்குறாரா, அதெல்லாம் எல்லாம் சப்போர்ட் பண்ணி வரும். தாயார் தாயார் சொந்தங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்ல நற்பலங்களை தருகின்ற அமைப்பாக வரப்போகுது. தாயார் வழி இருக்கிறவங்களுக்கு, தந்தையார் வழி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள், தொந்தரவான விஷயங்கள் எதனா இருந்தால் அதிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கும் நாம் உதவி செய்கின்ற பாக்கியமாக இருக்கும். தாயாருக்கும் நாம் தேவைகளை உடல் சார்ந்த விஷயத்திலே நாம் கவனத்தை எடுத்துக்க போகிறோம். தந்தையார் உடல் நலத்திலையும் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலமாக இந்த கும்பராசிக்கு எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, கும்பராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? ஐந்தாம் இடத்துல குருவோடு சம்பந்தப்பட்டிருந்தார். நல்ல நிகழ்வுகள், புத்திர பாக்கியம் எல்லாம் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கும். இப்போதான் ஆரம்பிச்சிருக்கும். அதுக்கான வே அதாவது ஆரம்ப கட்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளும் கிடைச்சிருக்கும். அந்த மிதுனத்திலிருந்து இடம்பெயர்ந்து இப்போ கடகத்துக்கு வரார். நம்ம இடத்துக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு இடம்பெயர்கிறார். நம்ம ராசிக்கு நான்காம் அதிபதி அவரே தான் ஆறாம் இடத்துல சம்பந்தப்படுறார். சின்ன சின்ன மனக்குறைகள் நம்ம மனசில் ஏற்படுறதுக்கான காலமாகவும் இருக்கும். விரயம் என்பது இருந்து கொண்டிருக்கும். சுபம் சார்ந்த விஷயங்களோ மருத்துவம் மருத்துவம் சார்ந்த விஷயங்களுக்கு நாம் விரயம் செய்கிற மாதிரி இந்த நேரத்தில் ஏற்படும். ஏன்னா அவரே தான் நம்மளுக்கு ஒன்பதாம் அதிபதி கூட. எல்லாத்தையும் நாம் கால்குலேஷன் பண்ணிக்கணும். ஒன்பதாம் அதிபதியும் அவரே தான் வராரு, அவரே தான் நம்மளுக்கு நான்காம் அதிபதி. அப்போது சுகம் சுகம் சார்ந்த விஷயம், தந்தையார் உடல்நலத்தில் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். தந்தை வழி பிரச்சனைகள் எதனா இருந்தால், இல்லை தந்தை உறவுகளால் நம்மளுக்கு சக பிரச்சனைகள் தந்திருந்தால் அதிலிருந்து நாம் விடுபட்டு வெளிவரத்துக்கான காலமாகும். சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்து கொண்டு தான் இருக்குது சுவாமி, அதிலிருந்து என்னால் வெளியே வர முடியல. இந்த விஷயங்கள் எப்பொழுது மாறுனா இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி ஆதாயத்தை கொஞ்சம் விரயத்தை தருகிறார் போல காட்டும். ஏன்னா அவருடைய பார்வை ஆறாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும். விரயஸ்தானம் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி போடுறது, நமக்கு தேவையான உபகரணங்களை வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள், நம்ம உதிரி பாகங்களை வாங்குறது, நம் செலவீனத்துக்கு கட்டுப்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்களை வாங்கிறதுக்காக நாம் கடன் வாங்குற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன கடன் வாங்குற மாதிரி ஒரு பொசிஷன் ஏற்படும். அதிகப்படியான தாக்கம் எல்லாம் இல்லை. இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மிதுனத்திலிருந்து இடம்பெயர்ந்து கடகத்திலே அமர்ந்திருந்து நம்மளுக்கு அருள்பாலிக்கப்படுறார். சுக்கிரனுடைய பெயர்ச்சி மூலதனம் என்று சொல்லக்கூடிய உணவு, உணவு சார்ந்த விஷயங்கள், வேலைத்தன்மையெல்லாம் அதிகரிக்குங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. வேலை அமைப்பெல்லாம் நல்லா இருக்கும், அதில் எந்த குறைபாடும் இருக்காது. வேலைக்காக நாம் சுயண்டு சுயண்டு வேலை செய்கிற மாதிரி, ஏன்னா கடகத்தில் அமர்ந்திருந்தாலே சந்திரன் போல செயல்படுகின்ற அமைப்பாக மாறும்.
நம்ம வருமானத்தை தேடுறதுக்கு வேலைகளை அதிகப்படுத்துவோம். இந்த மாதிரி விஷயங்கள் அதிகப்படும். தந்தைக்கான அமைப்புகள் எதுவும் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் எதனா இருந்தால் அதுவும் சரி செய்யக்கூடிய காலமாகும். அவர் தேவையும் நாம் பூர்த்தி செய்கிற மாதிரி இந்த நேரத்தில் இருக்கும். நம் குடும்பத்துக்கு தேவையான பிரச்சனையும் நாம் சேர்த்து செயல்படுத்துகிற மாதிரி இருக்கும். நம்ம குடும்பத்தில் என்ன இருக்குதோ அந்த பிரச்சனையை நாம் சேர்ப்போம். அவ்வாறு விளைவுகள் இருக்கும். வருமானம் இருந்தாலும் அதை தீர்த்தால் போல் செலவினங்கள் இரட்டிப்பாகவும் இருக்கும். இந்த நேரத்தில் வருமானமும் தரும், இரட்டிப்பான செலவினங்களும் தருகின்ற அமைப்பாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி கும்பராசிக்கு இருக்குது. கடகத்தில் அமர்ந்திருந்தாலும் அவருடைய அமைப்புகள் என்ன சொன்னாலும் அந்த இடத்துக்கான அமைப்பு உண்டு. வேலை தன்மைகள் இருக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்காக நான் காத்துட்ருக்கையா, அரசு உத்தியோகம் எனக்கு வேணும்னா அப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அதை சார்ந்த விஷயங்கள், வீட்டுக்கான தேவைக்கான அமைப்புகள் அதெல்லாம் செய்யணுமா? எல்லா வேலைகளையும் நாம் எடுத்து செய்ய போகிறோம். ஒரு வேலை எடுத்து செய்யறோன்னா அதுக்கான அமைப்புகள் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் செய்ய முடியும். ஏங்க எனக்கு பத்திரம் கிடைக்கல, இந்த மாதிரி விஷயங்கள் இல்லை, இந்த மாதிரி உணவு சம்பந்தப்பட்ட வேலைக்காக நான் எடுத்து செஞ்சிட்ருக்கேன், அதுக்கு எதனா ஒரு அரசாங்க தரப்பில் நம்மளுக்கு கிடைக்குமான சர்டிஃபிகேட்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது கிர அரசு கிரகம் என்று சொன்னால் சூரியனும் சந்திரனும் தான். அந்த கிரகங்களுடைய தாக்கம் எவ்வாறு இருக்கும்? வேலைக்கான அமைப்பாக கண்டிப்பாக உண்டு. நான் பெரிய வேலை இது செய்ய போறேன்னா அதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருக்கும் சுவாமி. அதுக்கான விரயங்கள், வெளியூர் பயணங்கள், வெளியூர் சார்ந்த விஷயங்கள். நான் வெளிநாட்டில் இருக்கையா, இப்போ நான் சொந்த ஊருக்கு வர முடியுமா? வருவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் மாற்றத்துக்கான அமைப்பு. ஒரு கிரகம் ரெண்டு காரகத்தை கொடுக்கும். ஒரு கிரகம் நல்ல வீட்டையும் கொடுக்கும், கெட்டதும் கொடுக்கும், நன்மையும் தரும், சமநிலையும் எடுத்துக்கும். இந்த சமநிலை தருகின்ற அமைப்புகள்லாம் நம்மளுக்கு எல்லாமே முன்னேற்றத்தை தருகின்ற அமைப்பாக எடுத்துக்கலாம். ஒரு கிரகம் அதிகப்படியான தாக்கத்தை கொடுக்குதுன்னா சந்திரனோட வீட்டில் அசுரகுரு தேவகுரு உச்சமடைவார். அசுரகுரு எதுவும் நீச்சலாம் அடைய மாட்டார். சமநிலைமை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ சமமான இருக்கும் நம்மளுக்கு தன்மை. வேலைகளும் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். இந்த சூரியன் சந்திரன் வீட்டில் எது உச்சம் பெறுகிறது? ஒன்று சூரிய பகவான் ஆட்சி பெறுவார், சந்திரனோட வீட்டில் குரு பகவான் மட்டும்தான் உச்சம் பெறுவார். அந்த காலம் எல்லாம் நெருங்கி வருவதால் உங்களுக்கு ஒன்று பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லும். உங்கள் விரயமெல்லாம் குறைய போகுது. இப்போவே விரயம் என்பது சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருந்தால் அவையெல்லாம் கட்டுக்குள் வருகின்ற அமைப்பாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு. நம்மளுக்கு அவருக்கு பிரச்சனை ஓடிட்டு இருக்கையா, தந்தை வழி சொத்துக்கள்லையும் எனக்கு பிரச்சனை ஓடிட்டு இருக்கையா அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்தால் அதிலிருந்து நாம் விடுபடுகின்ற அமைப்பாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நம்மளுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான். கிரகங்கள் நன்றாக உள்ளது. மற்றபடி கிரகங்கள் உங்களுக்கு பேடான விஷயங்கள், ஜென்ம ராகு மட்டும்தான் இருக்குது. சனியை போல ராகு என்று தான் கொடுக்குறான். ஜென்ம சனியை விடுபட்டாலும் நம்மளுக்கு ராகு பகவான் வந்து திரும்பி அதே கேட்டகரி தான் காமிக்குது சுவாமி. என்ன மாறுதலாக இருக்குது, இதுலேருந்து நாம் எப்படி வெளியே வரப்போகிறோன்னு தான் தெரியாமல் முழிச்சிட்ருக்கோம். இதையும் நாம் செய்து கடந்து தான் வரணும். எதையும் நாம் தாண்டிலாம் பரிகாரம்லாம் செஞ்சு எதையும் பண்ண முடியாது. இறைவன் நம்மளுக்கு அதனால தான் நவ கோள்களை படைத்தான். ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் கவனிக்கணும். நாம் கவனிச்சிக்கலாம். ஜோசிகார்கிட்ட போனால் தான் இல்லை, இந்த வீடியோ பார்த்து தான் நாம் தெரியும். ஒவ்வொரு நாளும் நாம் எவ்வாறு இருக்கிறோம், ஏன் நம்மளால் முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்ல முடியல, நம்மளுக்கு ஏன் அதெல்லாம் முடங்கி போயிடுது, நம் பேச்சை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் ஏன் காரணம்? அப்போது நம்மளுக்கு காலம் நேரம் சரியில்லாத ஒரு காரணமாக அப்போ ரைட் ஓகே.
இறைவன் நம்மளுக்கு கொடுக்குறாரா, குழந்தை பேர் கொடுக்குறாரா, திருமண பந்தம் எல்லாம் கொடுக்குறாரா, அதெல்லாம் எல்லாம் சப்போர்ட் பண்ணி வரும். தாயார் தாயார் சொந்தங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்ல நற்பலங்களை தருகின்ற அமைப்பாக வரப்போகுது. தாயார் வழி இருக்கிறவங்களுக்கு, தந்தையார் வழி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள், தொந்தரவான விஷயங்கள் எதனா இருந்தால் அதிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கும் நாம் உதவி செய்கின்ற பாக்கியமாக இருக்கும். தாயாருக்கும் நாம் தேவைகளை உடல் சார்ந்த விஷயத்திலே நாம் கவனத்தை எடுத்துக்க போகிறோம். தந்தையார் உடல் நலத்திலையும் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலமாக இந்த கும்பராசிக்கு அந்த ரெண்டு பேருடைய உடல் நலத்திலையும் நாம் இந்த நேரத்தில் அக்கறை எடுத்துக்கினாவே சரியாயிடும். உடல் சார்ந்த பிரச்சனை என்பது கொடுக்கும் ஐயா. மனசு அவங்களுக்கு கஷ்டப்படுற மாதிரி சில விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும், அதனால் தொந்தரவு வரும். இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கிறதுக்கான பாக்கியம் எல்லாம் கிடைக்க போகுது. நல்ல விஷயங்களும் நடக்கும், சுப விரயங்களும் நம்மளுக்கு ஏற்படும், வெளியூர் பயணங்களும் அதிகரிக்கும். வேலை நன்றாக இருக்கும், அதில் குறையே கிடையாது. வேலைக்கான அமைப்பு எந்த பிரச்சனையும் கிடையாது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்துகின்ற காலம். நல்ல அந்யோன்யம் கணவன் மனைவி உறவில் இந்த நேரத்தில் ஏற்பட போகுது. நேரத்தில் கணவன் மனைவி உறவிலையும் அந்யோன்யம் ஏற்படுகின்ற காலம் எல்லாம் ஏற்படும். பன்னெண்டாம் இடத்துல சூரிய பகவான் பார்க்கும் பொழுதெல்லாம் இந்த நம்ம அந்யோன்யம், நம்ம எதுவுமே பேசாமல் இருந்தால் இப்போ பேசுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நாளாக கொஞ்ச நாளாக பேசலைங்க, அவங்களும் நானும் பேச்சுவார்த்தை இல்லாமல் தான் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம் இல்லை. அந்த பேச்சுவார்த்தைலாம் இப்போ நடைபெறும். கிரகங்கள் தான் சொன்ன இருவேறு கொள்கைகளை கொடுக்கும் என்று சொன்ன. ஆறாம் இடத்துல இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்தை சுகத்தை கொடுக்கும். அப்போது மனிதனுக்கு பிரச்சனை தருகின்ற விஷயங்கள் நடந்தாலும் நன்மையும் நடைபெறும். கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடக்குதுன்னு சொல்கிறோம் இல்லை, அந்த நன்மையை போல நம்மளுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் தேடி வரும். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய பெயர்ச்சி நல்ல மூணு தளம் என்று கூட சொல்வேன். என்னென்ன தாயார் தந்தையார் இவங்க ரெண்டு பேரும் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கொண்டாலே போதுமானது. வெளியூர் பயணங்கள், நட்புகள் எதனா இருந்தால் அவங்க மூலியமாக நம்மளுக்கு பகைகள், சின்ன சின்ன பகைகள், கொடுக்கல் வாங்கல எதனா சிக்கல்கள் ஏற்படும். இதில் கவனத்தை எடுத்துங்க. இந்த நேரத்தில் கொடுத்தா பொருளாக வராது, அது மாதிரி விஷயங்களும் விரயமாக மாறும். இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கொண்டாலே போதுமானது. ஒரு சின்ன விஷயங்கள் மனசாக்கம் எதனா கொடுத்ததுன்னா அதுலேருந்து நாம் வெளியே வந்துடணும். இரண்டு முறை, அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒரு மனிதன் இரண்டு முறை சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும். அதாவது பிரச்சனை வருதுன்னா ரெண்டு முறை நாம் தவிர்த்து வெளியே வரத்துக்கான ஃபாலோ பண்ணணும். மூணாவது முறை தான் உடைக்கணும். அது வரைக்கும் இறைவன் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அவரே சரி செஞ்சிருவார். மூணாவது முறை தான் நாம் முயற்சி செய்து போராடி வெற்றி பெறணும். அது வரைக்கும் இரண்டு முறை நாம் தவிர்த்து சென்றாலே மூன்றாவது முறை நாம் வெற்றி பெறலாம். ஏன்னா நம் இடத்தில் இருக்கக்கூடிய குறை எவ்வாறு இருக்குதுன்னு நாம் யூகிக்குது இல்லையா? அவர் ஏன் நம்ம மேலே பாயிறார்? அப்போது அப்போ நம்ம மேலே இருக்கிற ஒரு குறை இருந்ததால் தான் நம்ம மேலே பாய்கின்ற அமைப்பாக இருக்குது. நம்மக்கிட்ட அம்பு வருதுறான்னா இல்லை நம்மக்கிட்ட தோட்டா வருதுறான்னா ஏன் வருது? அப்போது ஏதோ ஒரு பிரச்சனை நம்மக்கிட்ட இருக்குது. நாம் அந்த இடத்த விட்டு நாம் வெளியே வந்துட்டால் நம்மக்கிட்ட வராது. பிரச்சனை தருகின்ற இடத்தை விட்டு நாம் வெளியே வராமல் இருக்கோம். அப்போது பிரச்சனை தருகின்ற இடத்தை விட்டு நாம் வெளியே செல்லாமல் இருக்கிறோம். அப்போ இடம் விட்டு இடம் மாற வேண்டும் என்ற எண்ணம் முதல்ல உருவாகும். நல்லது நடக்கக்கூடிய பயிற்சியாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி ஆறாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் மேன்மையை தரும். வெளியூர் பயணங்கள், அதாவது மாகாளி என்று சொல்லக்கூடிய அந்த அன்னைய வழிபாடை நீங்கள் எடுத்துக்க.
நம்ம குலதெய்வ வழிபாடு எடுத்துங்க. இதை மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கொண்டாலே எளிதில் சீக்கிரமாக நாம் விர விவர்த்தி அதாவது நிவர்த்தி அடைந்து வெளியே வந்துடலாம். அன்னை போல் வேகமாக செயல்படக்கூடிய காளி தேவி வழிபடுறது, நம்ம காமாட்சி தெய்வத்தை வழிபடுறது, நம்ம குலதெய்வத்தை வழிபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கொண்டாலே விரைவாக நம்மளுடைய பிரச்சனையிலிருந்து வெளிவிட்டு வெளியே வரலாம். இதனால தான் சந்திரனை தாயாராக வைத்தாங்க. சூரியன் மாதத்துக்கு ஒரு முறை தான் வெளியே போவார். இவர் ஒரு ரெண்டரை நாட்கள் ஒரு ராசி விட்டே ரெண்டரை நாளில் வெளியே போயிடுவார். அப்போது விரைவாக கிடைக்கக்கூடிய தன்மை. அபிராமி அந்தாதி பாடி வரவும், அன்னை அபிராமியை வழிபடுவதும், நம் குலதெய்வத்தை வழிபடுவதும், காமாட்சி தேவியை வழிபடுவதும் மிகவும் சிறப்பினை தரும். வாழ்க்கையில் நாம் எவ்வளவு தொலைந்து போனோமோ திருப்பி எல்லா செல்வத்தையும் மீட்டெடுக்கலாம். பிள்ளைகள் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் நாம் ஈடுபடக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த நேரத்தில் நிறைய கேட்டகரியில் நம்மக்கிட்ட கொடுக்க போகுது. நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு சார்பாகவே அமையப்போகுது. நல்ல விரயமாக இருந்தாலும் அது சுப விரயமாக மாற்றுகின்ற அமைப்பாக மாறப்போகுது. இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நல்ல மூலதனம் என்று கூட எடுத்துக்கலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இது நன்மைக்கான பெயர்ச்சி என்று கூட எடுத்துக்கூடிய அமைப்பு தான். ஆறாம் இடத்துல வந்தாலும் நன்மையை தரும். என்னென்ன சின்ன சின்ன உபாதைகள் இருக்கோ, மன தாக்கத்தை கொடுக்கும், அதையும் சரி செய்து நாம் வெளியும் சரி, வேலை ஆட்களும் சரி, வேலை ஆட்களில் இருந்து வந்த பிரச்சனை, நட்புகளில் இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் ஓரளவுக்கு சரி செய்கின்ற அமைப்பாக இந்த சுக்கிரனை பயிற்சி கும்பராசிக்கு ஏற்புடையதாக அமையப்போகுது. நல்லதே நடக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.